வணக்கம். உளுத்தம்பருப்பு 1 கப்பு, பாசிப்பருப்பு 1 கப்பு, துவரம்பருப்பு 1 கப்பு, சாப்பாட்டு அரிசி 2 கப்பு. தண்ணி விட்டு வாஷ் பண்ணி தண்ணி வடித்து நல்ல தண்ணி விட்டு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். 3 முறை வாஷ் பண்ணி தண்ணி வடித்து வச்சுருக்கேன். 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற அளவு தண்ணி விட்டு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இதை இது மாதிரி ஊற வச்சு ஒரு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்ம வேலையை விட்டு வந்த உடனே இதை அரைச்சிக்கலாம். பருப்பு ஊறினதும் அரைக்கும்போது இந்த அளவு கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க அளவு அரைச்சிக்கலாம். நான் இதை கிரைண்டரில் அரைச்சிருக்கேன். கிரைண்டரில் அரைக்கும்போது மாவு உப்பி வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அரைச்ச மாவை 4 மணி நேரம் புளிச்சு வச்சதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு 3/4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். நறுக்கின சின்ன வெங்காயம், நறுக்கின இஞ்சி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எண்ணெய். கடாய் சூடானதும் கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவு எண்ணெய். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயம். பெருங்காயம் லேசாக பொரிஞ்சதும் கருவேப்பிலை. கருவேப்பிலை லேசாக வதங்கினதும் நறுக்குன சின்ன வெங்காயம், நறுக்கில் பச்சை மிளகாய் 1, சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கி நறுக்குனது. இந்த அளவு வெங்காயம் கண்ணாடி பத அளவு வதங்கி வரும்போது விருப்பப்பட்ட கொத்தமல்லி சேர்த்து கலந்து இறக்கிடலாம். 5 நிமிஷம் ஆற விட்டு அதுக்கப்புறம் மாவில் சேர்த்து கலந்துடலாம். மாவோட வதக்கின வெங்காயத்தை சேர்த்து கலந்து விடணும். இந்த அளவு ஃப்ளோயிங்கில் கரைச்சிக்கலாம். கல் சூடானதும் எண்ணெய். எடுத்துடலாம். பருப்பு தோசை. மாவை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்படியேவும் செய்யலாம். 4 மணி நேரம் புளிக்க வச்சு தோசை சுடும்போது தோசை சாஃப்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பு தோசை.